நமக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதனை சரியாக பயன்படுத்திக் கொள்வதற்கு நாம் எப்போதும் தயாராக இருத்தல் வேண்டும். அதுதான் வெற்றி பெறுவதற்கான ரகசியம். நமக்கு கிடைத்தது ஓர் அரிய வாய்ப்பு என்பதை புரிந்து கொள்ளாமல் கிடைத்த வாய்ப்பை தவற விடுபவர்கள் அவர்களின் வெற்றியையும் நழுவ விட்டு விடுகிறார்கள் என்றே சொல்லலாம். நாம் செய்யும் ஒர்க் ஆக இருந்தாலும் சரி, லைஃப் ஆக இருந்தாலும் சரி, வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு, சான்ஸ் என்பது மிக முக்கிய தேவையாக இருக்கிறது. சான்ஸை சரியாக பயன்படுத்திக் கொள்வதற்கும் சக்சஸுக்கும் இடையே நிறைய தொடர்பு இருக்கிறது. நாராயணமூர்த்தி, அசிம் பிரேம்ஜி, ரத்தன் டாடா, திருபாய் அம்பானி, ஷிவ் நாடார் போன்ற வெற்றி பெற்ற தொழிலதிபர்கள் எல்லாம் அவர்களுக்கு கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொண்டவர்களே ஆவார்கள். தன்னம்பிக்கை உள்ளவர்களே வருகின்ற வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். தன்னம்பிக்கை உள்ள மனிதர்கள் கடினமான சமயங்களில் கூட வாய்ப்புகளை கண்டு அறிவார்கள். தன்னம்பிக்கை இல்லாத மனிதர்கள்தான் அவர்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளில் கூட கஷ்டத்தையே உணர்வார்கள். ஒரு ஊரில் ஒரு வைர வியாபாரி இருந்தார். அவர் வருங்காலத்தில் பெரிய பிசினஸ்மேனாக வர வேண்டும் என்று ஆசைப்பட்டு உழைத்தார். பட் விதவுட் பிளானிங் காரணத்தால் அவர் ஒரு பிக் லாஸ்டை சந்திக்க நேரிட்டது. அவர் மிகுந்த கவலையுடன் இருந்தார். அவர் மிகவும் கவலையுடன் இருந்ததால் வீட்டுக்கு போக மனமில்லை. ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கும் ஒரு ஆற்றங்கரைக்கு சென்றார். ஃபியூ டைம் தனியாக இருந்துவிட்டு வரலாம் என்று திங்க் பண்ணிக்கொண்டு அங்கே சென்றார். அங்கே அப்படியே மெல்லியதாக நிலாவின் வெளிச்சம் வந்து பரவிருந்தது. அப்படியே அந்த ஆற்றங்கரை அருகே உள்ள மணலில் உட்கார்ந்தார். அங்கே அமர்ந்து கொண்டு என்ன நடந்தது என்று அவரின் பழைய நினைவுகளை நினைத்து பார்த்தார். ஏன் இப்படி நடந்தது, இனி நான் என்ன செய்ய வேண்டும் என்று திங்க் பண்ணினார். எதற்காக வியாபாரத்தில் தோல்வியடைந்தோம்? இப்படி தோல்வி தந்த விஷயத்தை நினைக்கிற போது அவரது மனம் மிகுந்த வேதனைப்பட்டது. ஏன் என்னுடைய பார்ட்னர் அனைவரும் எனக்கு வந்து துரோகம் செய்தார்கள், என்னை நம்ப வைத்து சீட்டிங் செய்து விட்டார்களே என்று கண் கலங்கி போனார். நான் தொடர்ந்து எப்படி வியாபாரம் செய்ய போகிறேன், என் குடும்பத்தை எப்படி நடத்தப் போகிறேன், எதிர்கால கவலையெல்லாம் சேர்ந்து அவரின் மனதை ரொம்பவே கலங்கடித்தது. மனதில் இதெல்லாம் நினைத்து கொண்டு அப்படியே உட்கார்ந்து இருந்தார். இந்த திங்க் பண்ணிக்கொண்டே இருந்தார். அவரின் ரைட் ஹேண்ட் அறியாமலேயே ஆற்று மணலில் இருந்த ஸ்மால் ஸ்டோன்ஸ் எடுத்தார். அதை ஒவ்வொன்றாக ஆற்று நீரில் தூக்கி போட்டார். இதேபோல் அவரிடம் இருந்த அனைத்து கற்களையும் ரிவர் வாட்டருக்குள்ள வீசி எறிந்தார். இப்படியே அந்த இரவு முடிந்து விடியல் ஆரம்பிக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக சூரிய வெளிச்சம் பரவத் தொடங்கியது. இப்படியே அங்கே இருந்த கற்களை எல்லாம் தூக்கி எறிந்தார். கடைசியாக இருந்த ஒரு கல்லை எடுத்து தண்ணீருக்குள் வீசலாம் என்று நினைத்து அந்த கல்லை பார்த்தார். அப்பொழுதுதான் அந்த கல்லை பார்த்து பிரமித்து போய்விட்டார். ஏனென்றால் அந்த கல் சாதாரண கூழாங்கல் கிடையாது.
அந்த வைர வியாபாரி கையில் விலை மதிப்பு மிக்க டைமண்ட் இருந்தது. யாரோ திருடர்கள் டைமண்டை கொள்ளையடித்துக் கொண்டு வந்து அந்த ரிவரில் தவறவிட்டு சென்று விட்டார்கள். அது டைமண்ட் என்றே தெரியாமல் வெறும் கல்தான் என்று நினைத்துக் கொண்டார். சோ அந்த ஒவ்வொரு டைமண்டையும் ஆற்றங்கரையில் உள்ள வாட்டருக்குள் தூக்கி எறிந்தார். அந்த வைர வியாபாரி நல்ல விடிந்து சூரிய ஒளி வீசிய பிறகுதான் புரிந்து கொண்டார். அவர் தூக்கி போட்ட ஒவ்வொரு கல்லும் டைமண்ட் என்று தெரிந்து கொண்டார். அவர் தூக்கி எறிந்த அந்த டைமண்டையை தேடி பார்க்கலாம் என்று அங்கே சென்றார். பெரும் முயற்சி செய்து அந்த ரிவர் வாட்டருக்குள்ளேயே இறங்கி சென்று அவரது கால் படுகின்ற இடமெல்லாம் எல்லாம் சர்ச் பண்ணி பார்த்தார். அவரின் கையில் சிக்கியது எல்லாம் கூழாங்கல் மட்டும்தான். அவர் எறிந்த எந்தொரு வைரக்கல்லும் அவரின் கையில் சிக்கவே இல்லை. பல பேர் அந்த டைமண்ட் சேல்ஸ்மேன் போலதான் பாஸ்ட் அண்ட் ஃபியூச்சர் நினைவுகளில் மிதந்து கொண்டு நிகழ்காலம் பிரசன்ட் என்கிற வைரக் கற்களை வீணடித்துக் கொண்டிருக்கின்றோம். இறைவன் நமக்கு ஒவ்வொரு முறையும் வைரக்கல் டைமண்ட் மாதிரி வாய்ப்பினை கொடுத்திருந்தும் அதை சரியாக பயன்படுத்தாமல் வீணடித்துவிட்டு கடைசியில் அதனையே தேடிக் கொண்டிருக்கின்றோம். நமக்கு கிடைக்கின்ற சான்ஸை சரியான முறையில் யூஸ் பண்ணினால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.
இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, நம்ம PewZura TVக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.